Hello friends, welcome to J S JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, டேஸ்டியான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுவும் மீன் குழம்பும் மீன் பொரிக்கிறதும் எப்படி நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக இன்றைக்கி நான் வந்து வாங்கின மீன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்ணங்குளிசாலை மீன் தான். அதில் வந்து நம்ம குட்டி கண்ணங்குளிசாலை சொல்லுவோம்ல, அந்த குட்டி கண்ணங்குளிசாலை தான் வாங்கியிருக்கேன். இவ்வளோமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் அதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நறுக்கி எடுத்துருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வந்து நல்ல மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாகவே என்னுடைய குழம்புல வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து நான் வந்து அதிகமாக ஆட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம வந்து கருவேப்பிலை வந்து முழுசாக இருக்கும்போது நம்ம வந்து அதை வந்து தூர போட்டுருவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம அரைச்சி நம்ம குழம்புல ஆட் பண்ணும்போது அந்த கருவேப்பிலையோட சத்துக்கள் வந்து முழுமையாக கிடைக்கும். அதனால் என்னுடைய குழம்புல வந்து கருவேப்பிலை மேக்ஸிமம் நான் வந்து நிறைய அதிகமாக ஆட் பண்ணுவேன். நீங்களும் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம நல்லா வந்து எண்ணெயில் வந்து வறுத்துக்கலாம். அந்த கொத்தமல்லியோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். நல்லா ஃப்ரை ஆகி நம்மளுக்கு கிடைக்கணும். அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் நம்ம வந்து எண்ணெயில் வந்து நம்ம வந்து வதக்கி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவல்களை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுடைய மீன் வந்து எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்றவாறு, குழம்பு வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் தேங்காய் துருவல்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் துருவல்கள் ஆட் பண்ணும்போது நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணுறேன். அதையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா அது வந்து அந்த ப்ரௌன் கலரில் நல்லா செவந்து வரணும் பார்த்துக்கோங்க. அந்த செவந்து வந்து அந்த ப்ரௌனிஷ் கலரில் வரும்ல, அந்த கலர் வர்றது வரைக்கும் நாம் வந்து வறுத்துக்கலாம். தேவைப்பட்டுனா நீங்கள் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அதை வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசம் வரும். இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுவும் நம்ம வந்து அம்மியில் அரைச்சி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு வந்து வேறு லெவல் தான். நான்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே அம்மியில் அரைச்சி தான் வைப்பாங்க. இப்போ வந்து மிக்சி வந்தனால நம்ம அம்மியை மறந்துட்டோம். கரண்ட் இல்லாத நேரத்தை தான் அந்த அம்மியோட அருமை தெரியுது. அதில் வச்சு அரைச்சி நம்ம குழம்பு கூட்டி வைக்கும்போது அதோட டேஸ்ட்டே வேறு தாங்க. அப்புறமா இது கூட வந்து மஞ்சள் போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டு அதையும் நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து இதை ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாடியில் தான் அம்மி இருக்குது. ஸோ அம்மி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அம்மியில் போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மீன் வந்து பொரிக்கிறதுக்கான மசாலா தான் நம்ம வந்து இப்போ வந்து அரைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பல் பூண்டு, அப்புறமா சின்ன வெங்காயம், அது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா சதைச்சி எடுத்துக்கலாம். அம்மியில் வந்து நம்ம இவ்வளோ நாளும் மிக்சியில் வந்து அரைச்சிட்டு அம்மியில் அரைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அரைக்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. டேஸ்ட் வந்து நான் சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும்போது அப்போ டெய்லி அம்மியிலே அரைக்கலாம் அந்த மாதிரி கூட தோணுச்சு. அப்புறமா வத்தல் வத்தல் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்றவாறு வத்தல் வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து நான் வந்து வெண் தண்ணியில் வந்து நல்லா ஆர் ஊற போட்டு வச்சுருந்தேன். அதனால் நம்மளுக்கு வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வந்து நல்ல மிளகு எல்லாமே சேர்த்து நாம் வந்து எல்லாத்தையும் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து பொரிக்கிறதுக்கான மசாலா. அந்த ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின மீனில் வந்து பாதி மீனை வந்து பொரிக்கிறதுக்கும் பாதி மீன் வந்து குழம்புக்கும் நான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இது வந்து நல்லா வந்து நம்ம அரைச்சி இதை தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா வந்து அரைஞ்சிட்டு இனி வந்து நம்ம வந்து அதை வந்து வலிச்சு எடுத்துட வேண்டியது தான். இது வந்து எல்லாத்தையும் நம்ம வலிச்சு எடுத்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தாலும் அந்த மசாலா வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நாம் வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே போட்டு நம்ம வந்து ஒரு த ரெண்டு மூணு தட்டு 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 இந்த மாதிரி தட்டி கொடுக்கும்போது அது வந்து எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக பொடியாகி வந்துடும். அப்புறமா நல்லா சதைச்சி எடுத்துகிட்டு நம்ம நல்லா வந்து அரைச்சிட வேண்டியது தான். இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வத்தல் பொடி யூஸ் பண்ணலை. முழு வத்தலை வந்து தண்ணியில் போட்டு ஊற போட்டு வச்சுருந்தேன். ஒரு நல்லா வந்து ஊறினப்புறமா நம்மளுக்கு வந்து அரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து அதையும் நாம் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இடையிடையே தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வந்து அரைஞ்சி வந்துடுச்சு. இனி வந்து இதை வந்து நாம் வந்து வலிச்சு எடுத்துட வேண்டியதான். இதையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து நாம் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இது மசாலா எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த அம்மி வந்து கழுவுன தண்ணியை நான் வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தேன். பாருங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து மசாலா வந்து வந்துடுச்சு. இதையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அப்புறமா தண்ணி எடுத்து அதை வாஷ் பண்ணி அந்த க அம்மிக்கல் எல்லாமே அம்மிக்கல் குழவி வாஷ் பண்ணி அந்த தண்ணியும் நான் தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இனி எல்லாமே நம்ம வந்து கூட்டி வச்சு அடுப்பில் வந்து மீனை வந்து ஏற்ற வேண்டியது தான்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு மீன் மசாலா வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவும் அதுக்கு ஏற்றவாறு உப்பும் போட்டுக்கலாம். நம்ம வந்து அரைக்கும் போது மஞ்சள் தூள் போடலை, அதனால் இது கூட வந்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா வந்து நாம் வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து நல்லா பிசைஞ்ச அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து போட்டுக்கலாம். இன்றைக்கி மீனில் வந்து தலையோட தலையில் உள்ளாட்டி இருக்க அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தலையோட போட்டிருக்கோம். ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். நல்லா பெரட்டி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா ஊறட்டும். நல்லா ஊறின அப்புறமா பொரிக்கும் போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இப்போ பார்க்குறதுக்கு வந்து மீனில் வந்து மசாலா படாதது மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஊற வச்சு இது பண்ணும்போது அந்த மசாலாவோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம அப்படியே மூடி போட்டு அதை வந்து அப்படியே வந்து ஊற விட்டுறலாம். அந்த மசாலா எல்லாமே மீனில் வந்து படட்டும். இப்போ வந்து நம்ம வந்து மீன் குழம்புக்கான மசாலா ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தாலும் அதை வந்து ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கூடவே நம்ம வந்து அம்மி கழுவின அந்த தண்ணியையும் இது கூட வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். குழம்போட திக்னஸுக்கு ஏற்றவாறு பாருங்கள். இதில் வந்து வத்தல் வந்து ஊற போட்டிருந்த தண்ணி தான், அதனால தான் அந்த வத்தல் உள்ள அந்த உள்ளாடி இந்த சீட்ஸ் எல்லாமே கிடக்கு. கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு புளி, நம்ம குழம்புக்கு தேவையான அளவு புளி போட்டுக்கலாம். அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். இங்கே வந்து பொதுவாக நாகர்கோவில் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்புல வந்து கண்டிப்பாக மாங்காய், முருங்கைக்காய் எல்லாமே போடுவாங்க. இந்த மீன் வந்து சின்ன மீனாக இருந்ததுனால நான் வந்து மாங்காய் மட்டும் தான் போட்டிருந்தேன். கருவேப்பிலை எல்லாமே போட்ட அப்புறமா நல்லா வந்து அதை வந்து கரைச்சி விட்டுக்கலாம். அந்த உப்பு வந்து எல்லாம் படணும். இடையிடையே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வேணும்னா உப்பு போட்டுக்கலாம். புளி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து தேவைக்கு ஏற்றவாறு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறமா மாங்காவும் குடமிளகா, இது குடமிளகா போடும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். பச்சை மிளகா போடும்போது அதோட டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். எல்லாமே நல்லா வந்து நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்ட அப்புறமா நாம் வந்து எடுத்து வச்சுருக்கிற மீன் இருக்குல்ல, மீனில் வந்து நாம் வந்து போட்டுக்கலாம். மாங்காவையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மீனுக்கு ஏற்றவாறு இந்த மாதிரி நான் நீள நீளமாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது வந்து சின்ன மீன் தானே, அதனால நீளமாக நம்ம தலையோட ஃபுல்லும் போட்டிருக்கறனால இந்த மாதிரி நீள வாக்கில் நான் நறுக்கி ஆட் பண்ணியிருந்தேன். இதை வந்து மீன் உள்ள சட்டியில் போட்டுட்டேன். இனி வந்து நம்ம இது கூட வந்து மீனை வந்து ஆட் பண்ண வேண்டியது தான். ஒவ்வொரு மீனை நாம் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து அடுப்பில் ஏற்றிட வேண்டியதான். மூடி போட்டு நல்லா நாம் வந்து கொதிக்க விட்டுறலாம்.
மீன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. இந்த ஃபைவ் மினிட்ஸில் வந்து நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. பாருங்கள், தளப்பல தளப்பலன்னு சொல்லிட்டு நல்லா கொதிக்குது. ஸோ இந்த இப்போ வந்து நம்ம வந்து அதை வந்து ஒரு குலு குலுக்கி வச்சிடலாம். அப்பப்போ நம்ம இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி பண்ணும்போது அடி பிடிக்காது. அந்த தண்ணி எல்லாமே வற்றி நம்மளுக்கு தே திக்னஸுக்கு ஏற்றவாறு அது வந்து வந்ததை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதி வந்ததுமே நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டுறலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து அடிக்கடி அந்த சட்டியை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து மீன் வந்து அடி பிடிக்காது. இது வந்து நம்மளோட திக்னஸுக்கு ஏற்றவாறு நல்லா வந்து வற்றுனதும் நாம் வந்து இதில் வந்து தாளிப்பு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெயில் தான் வறுத்ததுனால நான் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப யூஸ் பண்ணலை. நீங்கள் வந்து தாளிப்பு போடணும் போட்டுக்கலாம். இப்போ வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இனி மீன் வந்து பொரிக்க வேண்டியது தான். இப்போ வந்து மீன் பொரிக்கிறதுக்காக இரும்பு சட்டி தான் நான் தோசை தவா எடுத்துருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு நம்ம வந்து மசாலா தடவி வச்சுருக்க மீனை வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து மீன் வந்து பொரிக்கும்போது அதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இது வந்து ஒரு பக்கம் வந்ததை நம்ம வந்து பக்கத்தை வந்து மாற்றி போட்டு நாம் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்மியில் அரைச்சி வச்ச மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. பொரிச்ச மீன் இப்போ வந்து ரெடி ஆயிரும். இனி வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.